தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இயற்கை பேரிடரில் திருவண்ணாமலையில் அந்த மலைச்சரிவில் கிட்டத்தட்ட 7 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடலூர் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ சமூக ஆர்வலர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்து என்னவா இருக்குன்னா, இந்த மாதிரியான மலைப்பகுதிகளில் தற்போது இருக்கக்கூடிய திமுக ஆட்சி உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கல, முன்னேற்பாடுகள் செய்யலைன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இவங்களுடைய கருத்து அப்படின்னு சொல்லி இங்க திருவண்ணாமலையிலிருந்து செல்வி கேட்டிருக்கிறாங்க.
வணக்கம் செல்வி அவர்களே. திருவண்ணாமலையில் நடந்த ஒரு விஷயம் மிக மிக அனைவர் மனசையும் பாதிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம் நடக்க போகுது. ஏன்னா திருவண்ணாமலை என்றாலே அண்ணாமலையாருடைய கோவில், அந்த மலை உலக பிரசித்தி பெற்றது. இப்போ கார்த்திகை தீப திருவிழா வெகு விரைவில் வரப்போகுது. இந்த நேரத்தில் அந்த மலைச்சரிவில் இருந்து ஒரு குடும்பத்தின் மேலே மிகப்பெரிய பாறை விழுந்து குடும்பத்தை சேர்ந்த ஒட்டுமொத்த 7 பேருமே அந்த இடர்பாடுகளில் சிக்கி உயிரிழந்திருக்காங்கன்ற செய்தி கேட்டு ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் நம்ம வந்து இன்னைக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு நிலையில் நம்ம இருக்கோம். இன்னைக்கு எவ்வளவோ டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சுன்னு நம்ம நினச்சி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் சற்றேறக்குரிய 2 நாட்களாக அந்த இடர்பாடில் மாட்டி இருக்கிறவங்கள நம்மளால் மீட்க முடியாத ஒரு ஃபெயிலியர் ஆட்சியாக தான் இன்னைக்கு திமுக ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இன்னைக்கு இடர்பாடுகளில் சிக்கி இருக்கிறவங்கள காப்பாற்ற முடியாத ஒரு நிலைமை. ஒரு குடும்பத்தை சேர்ந்த மொத்த பேருமே இன்னைக்கு உயிர் போயிடுச்சு. 5 லட்சம் ரூபாய் இன்னைக்கு கவர்மெண்ட் அறிவிக்குது. யாருக்கு போய் அந்த 5 லட்சம் போய் சேரப்போகுது? அங்கே அந்த காசை வாங்கி செலவு பண்ணுறது கூட ஆள் இல்லையே, ஒட்டுமொத்த ஃபேமிலியே போயிடுச்சு. இப்போ ஒரு குடும்பத்தை ஒவ்வொருத்தருக்கும் 5 லட்சம் அப்படின்னு கவர்மெண்ட் அறிவிப்பது உண்மையிலேயே நம்ம மேலே நம்மளே சேர வாரி வீசிக்கொள்வதற்கு சமம். அதனால் இது எல்லாமே முன்கூட்டி தெரியும், எங்கெல்லாம் மழை வரப்போகுது, எப்படியெல்லாம் பாதிப்பு வரப்போகுது. அப்போ முன்கூட்டி நீங்கள் வந்து எச்சரிக்கை கொடுக்கணும். இப்போ மலை பிரதேசங்களில் எல்லா பக்கமும், இப்போ வயநாடு எல்லா மலை தேசங்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், எந்த அளவு நிலச்சரிவுகள் நடந்துகிட்டு இருக்குது என்பதை பல உதாரணங்கள் இன்றைக்கி நம்ம கண்கூட பார்க்குறோம். அப்போது மலைகளை ஒட்டி இருக்கின்ற வீடுகளை நீங்கள் முன்கூட்டியே அவங்களுக்கு எச்சரித்து அப்புறப்படுத்தி அவங்களை எல்லாம் அங்கிருந்து வெளியே கொண்டு வந்திருந்தால் இந்த உயிர் சேதங்கள் நடந்திருக்காது. ஆனாலும் அது நடந்துருச்சு. இனி வருங்காலங்களிலாவது இந்த கவர்மெண்ட் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி அசம்பாவித சம்பவங்கள் எங்கும் நடக்காத வண்ணம் மக்களை காக்க வேண்டியது இந்த அரசின் கடமை. எல்லாம் இறந்து போன பிறகு அமைச்சர்கள் போகிறாங்க, துணை முதல்வர் போகிறாரு, அதிகாரிகள் போகிறாங்க, யார் போய் என்ன, போன உயிர் போனது தானே. இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீங்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி எல்லாரையும் அப்புறப்படுத்தி காப்பாற்றியிருந்தால் இந்த அரசு நம்ம வரவேற்கலாம். இருந்தாலும் இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி எங்கேயும் நடக்காதவனும் காக்க வேண்டியது நிச்சயமாக இந்த கவர்மெண்ட்டோடைய கடமை. அதே மாதிரி இன்றைக்கி கடலூரில் நம்ம பார்த்தோம்னா, நேற்று நான் ஃபுல்லாக விழுப்புரமில் தான் இருந்தேன். அங்கே எனக்கு செய்தி வந்தது, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமையே சாத்தனூர் டேமை திறந்து விட்டுட்டாங்க. இங்கே எப்படி சென்னையில் செம்பரம்பாக்கம் ஏரி நைட்டோட நைட்டாக திறந்து விட்டதுனால ஒட்டுமொத்த வீடுகளும் வந்து தண்ணியில் மூழ்கி ஒரு மிகப்பெரிய சேதத்தையும் மிகப்பெரிய ஒரு அவல நிலையும் ஏற்படுத்துச்சோ அதே தான் இன்னைக்கு கடலூரில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் தென்பெண்ணை ஆறு என்பது கடல் மாதிரி இருக்கு. நான் நேரடியாக போய் நேற்று வராகி ஆறு, மணிமுத்தாறு, தென்பெண்ணை ஆறு எல்லா ஆறுகளையும் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அத்தனை சாலைகளும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆறு இல்லை, அது எல்லாமே கடலாக மாறிடுச்சு. கடலூர் இன்னைக்கு கடல் நாடாக மாறி இருக்கிறது. விழுப்புரம் முற்றிலுமாக வீழ்ச்சி அடைந்த ஒரு மாவட்டமாக மாறியிருக்கிறது. நம்பி இருக்கும் விவசாயிகள் மக்கள் பெரும் இன்னல்ல இருக்காங்க, இதில் மாற்று கருத்து கிடையாது. அதனால் நிச்சயமாக கடலூரில் நீங்கள் ஏன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் சாத்தனூர் டேம் ஓப்பன் பண்ணுறீங்க? அதுக்கு மெயின் ரீசன் மக்கள் சொல்கிறது, அந்த கரைகளை வந்து இவங்க வலுப்படுத்துறதே கிடையாது, அந்த சாலைகளை இவங்க வந்து வலுப்படுத்துறதே இல்லை, பிரிட்ஜஸை வலுப்படுத்துறது இல்லை. எல்லாம் எப்பயோ எத்தனையோ ஆண்டு காலம் முன்னாடி கட்டினதெல்லாம் இந்த பெரிய மழை வரும்போது அடிச்சுட்டு போயிடுது. அப்போ போக்குவரத்து துண்டிக்கப்படுது. அப்போ இந்த மாதிரி நேஷ்னல் ஹைவேஸே இன்னைக்கு அடிச்சுட்டு போகிற அளவு மழை அங்கே வந்திருக்கிறது. அதனால இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, எங்கேயும் தூர்வாரப்படலை. இன்னைக்கு இந்த ஆறுகள்லாம் இப்போ நான் சொன்னேனே எல்லாமே கருவேலஞ்செடிகளும் மரங்களும் முளைச்சி காடு மாதிரி இருக்கு. அப்போ எங்கே போகும் தண்ணி? ஃபுல்லாகும் போது ஆட்டோமேட்டிக்காக ஊருக்குள்ளே வந்துடுது, வீடுகளுக்குள்ளே வந்துடுது. அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் குறிப்பறிஞ்சு தான் சம்மர் வரும்போதே தூர்வாருங்க தூர்வாருங்கன்னு கேப்டன் அவர் இருந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் சொல்கிறோம். எங்கேயும் தூர்வாரினதாக ஒரு சின்ன சுவடு கூட இல்லை. ஒவ்வொரு ஆறும் காடுகள் மாதிரி இருக்குது. அப்போ தண்ணி எங்கே போகும்? இதுதான் இன்னைக்கு நிலைமை. உடனடியாக இந்த அட்லீஸ்ட் இன்னும் 1.5 வருஷம் இருக்குது உங்கள் ஆட்சி இருக்கிற இந்த 1.5 வருஷத்தில் சம்மர் வரும்போது எல்லா ஆறுகள், குளம், ஏரி, குட்டைகள் எல்லாம் தூர்வாரி இனி அடுத்த வருஷம் வருகின்ற மழைக்காவது தொலைநோக்கு பார்வையோட நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டால் மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் வருஷந்தோறும் இதே நிலைமை தான் தொடரும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எனவே கடலூருக்கு உடனடியாக சென்று பாதிக்கப்பட்ட அத்தனை கிராம மக்களுக்கும் இந்த அரசு உடனடி நிவாரணமும் உணவும் தண்ணியும் கரண்ட்டும் அத்தியாவசியமாக அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ உடனடியாக தர வேண்டியது இந்த அரசினுடைய கடமை அப்படின்னு நான் சொல்கிறேன். நீர்நிலைகள் ஃபுல்லாக விஷ பாம்புகள். நேற்றெல்லாம் நாங்கள் வாட்டர்லாம் நடந்து போகிறோம், அப்படியே பாம்பெல்லாம் ஓடுது. அப்போ சொல்கிறாங்க எல்லாமே தண்ணியில் இருக்கிற விஷ பாம்புகள், வீடுகளுக்கெல்லாம் விஷ பாம்புகள் வந்துக்கிட்டு இருக்கு தண்ணியில் அடிச்சுக்கிட்டு. இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் அங்கே இருக்குது. இன்றைக்கி நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோமா, இல்லை ஏதாவது தீவில் இருக்கோமா, இல்லை காட்டில் இருக்கிறோமா அப்படின்ற நிலைமை தான் அங்கே நம்ம பார்க்க முடியுது. மக்கள்லாம் கண்ணீர் விட்டு கதறாங்க. அவங்கவுங்க போட்டிருக்கிற ஒரு நைட்டி ஒரு லுங்கியை தவிர இன்றைக்கி எல்லா உடமையும் இழந்துட்டாங்க. அதனால் தமிழக மக்கள் வாழும் அவங்க தமிழ்நாட்டிலே இன்றைக்கி அகதிகளாக மாறி இருக்கிற ஒரு நிலைமையை நம்ம பார்க்க முடியுது. எனவே எல்லாரும் போய் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. தன்னார்வ தொண்டர்கள், எல்லா கட்சியினர் எல்லாரும் போய் ஹெல்ப் பண்ணுங்க அவங்க உங்களால் முடிஞ்சது.
கவர்மெண்ட் எஸ்பெஷலி உடனடியாக போர்க்கால அடிப்படையில் மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் உடனடியாக ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அறிவிக்காமல் சாத்தனூர் டேமை திறந்து விட்டது இந்த அரசின் மிகப்பெரிய ஒரு தவறு என்பதையும் மக்கள் சார்பாக நான் வன்மையாக என்னுடைய கண்டனங்களை பதிய வைக்கிறேன்.